மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? நான் இன்னைக்கு பேச போகிறது நடுத்தர வயது உள்ளவர்கள், முக்கியமாக 40 வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, கால் வலி, முழங்கால் வலி, கை வலி, தோள் வலி, இந்த மாதிரி வலி வரும். வந்து தான் ஆகும். அதுக்கு எளிமையான இயற்கையான பாட்டி வைத்தியங்கள் சொல்கிறேன், கேட்குறீங்களா? இன்றைய தலைமுறையினர் நவீன வைத்தியத்திற்கு போய்க்கொண்டே இருந்தாலும் நம் முன்னோர்கள் அந்த காலத்தில் சொன்ன பாட்டி வைத்தியம், இயற்கை வைத்தியம் இருக்கே, அது இப்பொழுதும் இருக்கத்தான் செய்கிறது. 40 வயதை கடந்த பெண்களுக்கு பொதுவாக வர்ற பல வலிகள், பல பிரச்சனைகள் உடம்புல இருக்கத்தான் செய்யும். அதை எப்படி சவால் கொள்வது சொல்கிறேன். நம்ம வீட்டு அஞ்சரைப்பட்டியிலேயே அதுக்கு மருந்து நிறைய இருக்குது. சொல்கிறேன், செஞ்சு பார்க்குறீங்களா? ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, சிறிது கல்லுப்பு, இது மூன்றையும் நல்லா அரைச்சி லேசாக சூடுபடுத்தி எங்கெங்கே வலி இருக்கோ அதில் இரவு நேரத்தில் நல்லா பற்று மாதிரி பூசி பேசாமல் தூங்கிடுங்க. அதை அப்படியே விட்டுருங்க. காலையில் எழுந்த உடனே கழுவுனா போதும். இது மூணுமே நல்ல வலி நிவாரணி, நல்லா வலியை கேட்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? அடுத்து அசிடிட்டி, வயிறு உப்பிசம், செரிமானமின்மை, சாப்பிட்ட உடனே வயிறு பாரமாக எப்படியோ தெரியும். இவங்க என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு தேக்கரண்டி பெருஞ்சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை 2 டம்ளர் தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு அப்படியே விட்டுருங்க. உடனே வடிகட்ட வேண்டாம். இளஞ்சூடு வந்தவுடனே தேவைப்படும் பொழுது ஒரு நாளைக்கு 2 தடவையோ 3 தடவையோ லேசாக சூடுபடுத்தி இளஞ்சூட்டோட குடிங்க. நல்ல செரிமானம் கொடுக்கும். சோம்புக்கு குளிர்ச்சித்தன்மை இருக்கிறதுனால அசிடிட்டியை குறைக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? வேலைகள், குடும்ப பொறுப்புகள், மன உளைச்சல், மன அழுத்தம் இப்படி இருந்தாலே தூக்கம் வராது. இவங்க என்ன செய்யணும் தெரியுமா? நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்ல எண்ணெய் ஏதாவது ஒன்று இளஞ்சூடாக சூடுபடுத்தி பாதத்தில் நல்லா தேய்ச்சி ஒரு 5 நிமிடமாவது நல்லா மசாஜ் பண்ணி பேசாமல் விட்டுருங்க.
அது நரம்பு மண்டலத்தை நல்லா பலப்படுத்தும். இரத்த ஓட்டத்தை நல்லா சீராக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். இரத்த அழுத்தத்தை குறைக்கும். நல்லா அமைதியாக நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? இதெல்லாம் நம்ம பாட்டிமார்கள் செய்த துணை வைத்தியங்கள் தான். கடுமையான வலிகள், வேறு ஏதாவது பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் அலோபதி டாக்டரை அணுகி அவர்கள் சொல்வதை கேட்டு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பாட்டி வைத்தியம் எல்லாம் துணை வைத்தியம்தான். இது போக உங்கள் உடம்பு உங்கள் கையில், உங்கள் உடல் நலமும் உங்கள் கையில். நலமுடன் வாழ்வோம், நன்றாக இருப்போம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முறை சந்திப்போம். டாடா.